பரசு மாமா கல்யாணத்தில் பொண்ணு பிள்ளையோட நகை திருட்டு போயிடுது. அதை க கண்டுபிடிச்சிருவாங்க. முத்து மீனாவும் தான் கண்டுபிடிப்பாங்கன்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ.
ரோகிணி பொண்ணு பிள்ளைக்கு மேக்கப் பண்ணிகிட்ருக்கிறா. மீனா டெம அன்னவர டெக்கரேஷன் எல்லாம் முடித்து நல்லா சந்தோஷமாக எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. சுருதி இருந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறா. டெக்கரேஷன் அழகாக இருக்குன்ட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கிறா. அதில் வந்து விஜயாவை கூப்பிட்டு, ஆண்டி அழகாக இருக்கீங்க இந்த சேரீயில், நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு ஃபோட்டோவை டிசைன் டிசைனாக எடுத்துகிட்டு இருக்கிறா. ரோகிணி வரா. ரோகிணி வச்சு, வா ரோகிணி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மீனா அம்மா வ வந்ததை பார்த்துட்டு மீனாவை வச்சு கூப்பிட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு மீனா ஒரு ஃபீலிங்கில் உட்காந்துருக்கா. சரி போனால் போயிட்டு போகிறாங்க, அவங்க விடுங்க, நம்ம ரெண்டு பேர் தான் செலிப்ரிட்டி இன்றைக்கி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு ஸ்ருதியும் மீனாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அங்கே ஒரு பக்கம் பார்த்தா முத்து அண்ணாமலை, அங்கே ஒரு பக்கம் பார்த்தா முத்து அண்ணாமலை ரவி எல்லாம் சாப்பிட போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே எங்கடா மனோஜை காணான்னு பார்க்குறப்ப அவன் ஒரு ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு உட்காந்துருக்குறான். டேய் என்னடா இப்படி வேற, நாங்கள் உங்களை தேடிட்டு இருக்கிறேன், நீ வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் கேட்க, எனக்கு பசிச்சது நான் வந்து சாப்பிட்றேன், உங்களுக்கு பசி இருந்தால் வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்பா, வந்து உட்காந்து சாப்பிடுங்க. டேய் நம்ம தாடா பந்தி பரிமாறணும்னு நினச்சா நீ ஆளுக்கு முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்பா சாப்பிட்டுட்டு நம்ம போய் பரிமாறிக்கலாம் உட்காருங்கன்னு சொல்லி எல்லாம் சாப்பிட்றாங்க. சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பரசு மாமா இருந்துட்டு கறிக்கடை சம்மந்திக்கிட்ட வாங்க என் ஃப்ரெண்டு குடும்பத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்போ சரின்ட்டு போகலான்ட்டு போகிறாங்க. போகிறப்ப இங்கே சமையல் கட்டில் ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. சரின்னு பார்த்தா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிடறாங்க. சமைக்கிறது அப்போனா யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நானே சமைச்சு தந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சமைக்க தெரியும் அப்படின்னு சொல்லி கறிக்கடை மாமாவே சமைக்க ஆரம்பிச்சிடுறாரு. சரி அப்படின்ட்டு பொம்பளைங்க நாலு பேருமா இவங்களும் ஒன்றா உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத்து என்னமோ அதிசயம் நடந்த மாதிரி அப்பா இங்கே வாவேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். போய் பார்க்குறப்ப பார்த்தா என்னடா அப்படின்னு பார்க்குறப்ப அங்கே பாருங்க அப்படின்னு எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. நம்ம குடும்பம் இப்படியே சந்தோஷமாக உட்காந்து நம்ம பார்த்ததே இல்லையே, அந்த கண்கொள்ளா காட்சி நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இவங்க நாலு பேரும் இப்படி சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டதில்ல, இன்றைக்கி சாப்பிட்றாங்க, இந்த மாதிரி டெய்லியும் நடந்தால் நல்லா இருக்குமில்லப்பா அப்படின்னா, எங்கே நடக்கும், உங்கள் அம்மா நடக்கவா விட போகிறா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. சரிப்பா அவங்களாம் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க, இப்போ இன்றைக்கி நம்ம அவங்களுக்கு நம்ம பரிமாறலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வராங்க. டேய் நான் பிஸ்னஸ் மேன்றா, நான் எங்கடா பரிமாறுறது அப்படின்னு அவன் மனோஜ் சொல்கிறான். டேய் எல்லோரும் எல்லாம் வேலை செய்கிறவங்க தான், யாரும் சும்மா இருக்கிறவங்க கிடையாது, இன்றைக்கி ஒரு நாள் எல்லோரும் சமை பரசுமாமா கல்யாணத்தில் பந்தி பரிமாறலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்காரம்மாவுக்கு ச பரிமாற போகிறாங்க. என்ன அதிசயமாக இருக்குதுன்னு, ஆமாம் டெய்லி நீ மீனா நீ தானே எங்களுக்கெல்லாம் பரிமாறுற, இன்றைக்கி நான் உங்களுக்கு பரிமாறுறேன் அப்படின்ட்டு எல்லாம் பரிமாறுறாங்க. சந்தோஷமாக பரிமாறிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்களா.
சுருதி இருந்துட்டு அவங்க எல்லாம் பரிமாறிட்டு ஊட்டி விட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நீ எனக்கு எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி, என்ன நான் உனக்கு ஊட்டி விட்றதா ஃபோட்டோ எடுக்கிறதா, நான் எப்படி ரெண்டையும் ஒன்றா ஒரே நேரத்தில் பண்ணுறது அப்படின்ட்டு, இதுதானே பிரச்சனை இரு அப்படின்ட்டு முத்து கேமராமேனை கூட்டிகிட்டு வந்து சரி அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு அவங்கவுங்க ஊட்டுங்க, நீ வந்து அழகாக வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோக்காரர் சொல்ல சரி அவங்க ஊட்டிட்டாங்க, அடுத்து நீங்களாம் ஹஸ்பண்டுக்கு ஊட்டுங்க அப்படின்னு சந்தோஷமாக ஊட்டிகிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சோடனே அப்பா நீங்கள் டேப்லெட் சாப்பிட்டீங்களான்னு முத்து அண்ணாமலை பார்த்து கேட்குறேன். இல்லை அப்புறமேல சாப்பிட்டுக்கலாம், இப்போ என்ன அவசரம்? ஆ எதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க காலையில் மத்தியானம் நைட்டுன்ட்டு எதுக்கு டைம் பிரித்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு அப்புறம் அப்புறம்னு சொல்லி எல்லாம் டேப்லெட் தராங்க, நீங்கள் சாப்பிடுங்க, இருங்க நான் போய் சுடு தண்ணி உங்களுக்கு வாங்கிட்டு வரேன்ட்டு சமையல் கட்டுக்குள்ளே போகிறா. கறிக்கடை பாய் மாமா இருந்து சமைச்சிட்ருக்காரு. பாப்பாரான்னு பார்த்தாலும் ரெண்டு பேரும் சந் சந்திச்சுக்கவே இல்லை. தண்ணி வாங்கிட்டு போகிறப்ப எதுக்கு வந்து குவாட்டர் பாட்டிலை கொண்டுக்கிட்டு உள்ளே வர்றானுங்க பசங்க. அவங்கக்கிட்ட மோதிட்டு என்னடா கல்யாண மண்டபத்தில் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி குவாட்டர் பாட்டிலை வச்சுட்டு முத்துக்கு அந்த பசங்களை கேட்டுட்ருக்கிறப்ப மனோஜ் தப்பாக யோ யோசிச்சுக்கிட்டு அவங்க அம்மாட்ட போய் இங்கே பாருங்கள் கல்யாணத்தில் கூட வந்து தண்ணி அடிக்கிறான்ட்டு போட்டு கொடுக்குறான். டேய் என்னடா ஒன்றுமே தெரியாமல் எப்போவுமே அரைகுறையாக புரிஞ்சுக்கிட்டு போகிறவனே, நீ உன்னை படித்து முட்டாளாகவே தான் இருக்கிற அப்படின்ட்டு முத்து மனோஜை திட்டுறான். ஆனால் அதையெல்லாம் எதுவும் பொருட்படுத்தாமல் விஜயா வந்து முத்துவே தான் தப்பாக யோசிக்கிறான். ஆனால் அவங்க சரக்கு பாட்டில் கொண்டு வந்தது வேறு ரெண்டு பசங்க, அதை பிடுங்கி தான் முத்து வச்சுருக்குறாங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இதில் எப்போ பார்த்தாலும் விஜயா முத்தையும் மீனாவையும் குறை சொல்கிறதுலையவே கு குறியாக இருக்கிறாப்படி. இன்றைக்கி நினச்சி கறிக்கடை பாய் மாமா அண்ணாமலை குடும்பத்தை பார்ப்பாரு, ரோகிணியோட கதை கந்தலாகும்னு பார்த்தோம்னா இன்றைக்கி சந்திச்சுக்கல. இது இப்படியே இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்குது. என்றைக்கு தான் பார்ப்பாங்கன்னு தெரியல. இன்றைக்கி எபிசோடு இதோட முடியுது.